சாதாரணமாக கொள்ளையடிக்கிறவங்களை பார்த்தாலே நம்ம பயந்துருவோங்க. அதுலேயும் பலவிதமாக கொள்ளையடிக்கிறவங்க இருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கடற்கொள்ளையர்களை பற்றி தாங்க. ஆதி காலத்தில் கடற்கொள்ளையர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருந்ததாங்க. கடற்கொள்ளையர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு சின்னமாக ஒரு சில கொடிகள் இருந்துச்சு. அதில் தி ஜாலி ரோஜர்னு ஒரு கொடி தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச கொடி. அது மட்டும் இல்லாமல் தி பிளட் ரைட் பரைட் ஃபிளாக்னு ஒரு சிகப்பு நிற கொடி இருக்காங்க. இந்த கொடியை பார்த்தாலே ஈர கொலை நடுங்குமா. ஏன்னா அந்த அளவுக்கு ஈவு இறக்கம் இல்லாதவங்க தான் இந்த கப்பலில் இருப்பாங்களாம். ஆண்கள் மட்டும்தான் கடற்கொள்ளையராக இருப்பாங்கன்னு நம்ம நினச்சிருப்போம். ஏன் நிறைய ஹாலிவுட் படத்தில் கூட பார்த்துருப்போம். ஆனால் பெண்களும் கடற்கொள்ளையர்களாக இருந்திருக்காங்க. மேரி ரீடுன்னு ஒரு பெண் கடற்கொள்ளையராக இருந்திருக்காங்க. இவங்க எப்படின்னா ஆண்களை மாதிரி வேஷம் போட்டுப்பாங்களாம். ஆனால் ஆனி பானின்னு அழைக்கப்படுற இன்னொரு பெண் கடற்கொள்ளையர் தான் ரொம்ப ஃபேமஸான நபராங்க. அதே மாதிரி எட்வர்ட் டீச்னு ஒரு கடற்கொள்ளையர் இருந்தாராம். இவருக்கு பிளாக் பியர்டுன்னு இன்னொரு பேர் இருக்காங்க. ஏன் அந்த பேர்னா இவர் பார்க்கறதுக்கு ரொம்ப கொடூரமாக இருப்பாராம். முகம் முழுக்க ஒரே தாடியாக தான் இருக்குமா. உலகத்தில் இருக்கிற பயங்கரமான கடற்கொள்ளையர்கள்ல இவரும் ஒருத்தராங்க. இவர் எப்பவும் 2 துப்பாக்கி, 2 கத்தி, 2 வாள் வச்சிருப்பாராம். முதன் முதல்ல மதுபானங்கள்ல தண்ணீர் கலந்து குடிக்கிற முறையை கொண்டு வந்ததே இந்த கடற்கொள்ளையர்கள் தானாங்க. அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம், சர்க்கரையை சுவைக்காக சேர்த்ததும் இவங்க தானா. கடற்கொள்ளையர்கள் எப்பவுமே அவங்களோட காதுகளில் காதணிகள் போட்டிருப்பாங்க. இதை நம்ம நிறைய ஹாலிவுட் படங்கள்ல பார்த்துருப்போம். நம்ம நினச்சிட்டு இருப்போம் இது அவங்க ஸ்டைலுக்காக தான் போட்டிருப்பாங்க. அது எதுக்கு இவங்க போட்டிருக்காங்கன்னா, கடற்கொள்ளையர்கள்ல யாராவது இறந்துட்டா அந்த காதணிகளை உருக்கி காசாக்கி அதுல வர காசை வச்சுதான் இறந்து போன கொள்ளையர்களுக்கு இறுதிச் சடங்கு நடத்துவாங்களாங்க. கடற்கொள்ளையர்கள் புதையல், சாப்பாடு, மது, மிருகங்கள் இது எல்லாம் அளவுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா ஒன்று கடலுக்கு அடியில் புதைச்சிருவாங்களாம், இல்லை அதை வித்துருவாங்களாம். 1600களில் ஓரின சேர்க்கை கடற்கொள்ளையர்கள் இருந்தாங்க. இவங்க அங்கே இருக்கிற ஆண்களே திருமணம் செஞ்சுப்பாங்களாங்க. அது மட்டும் இல்லாமல் காதில் காதணிகள் அணியறதுனால காது கேட்காம போகிற பிரச்சனை வராது, நோய் நொடியிலிருந்து தங்களை காப்பாற்றணும்னு கடற்கொள்ளையர்கள் நம்புறாங்களாம். கடற்கொள்ளையர்களை பற்றின இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.